ஏசாயா 8:18. இதோ நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் சீயோன் பர்வதத்தில் வாசமாயிருக்கிற சேனைகளின் கர்த்தரால் இஸ்ரவேலில் அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் இருக்கிறோம். ஏராளமான அற்புதங்களை இந்த ஆண்டவருடைய கரத்திலிருந்து நீங்க பெற்றிருக்கீங்க இல்லையா? ஒன்னா ரெண்டா? எதற்காக அந்த அற்புதங்களை எல்லாம் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார் நினைக்கிறீங்க? எதுக்கு தெரியுமா? நீங்க இருக்கிற இடத்துல அவருக்கென்று ஒரு அடையாளமாக திகழக்கூடிய விதத்துல தான் கர்த்தர் உங்களுக்கு அந்த அற்புதங்களை எல்லாம் செஞ்சிருக்கிறாரு. ஆமா, இதெல்லாம் நம்ம எண்ணி பார்க்க வேண்டும். ஏதோ அற்புதத்தை செஞ்சாரு, இக்கட்டான சூழல்ல என் வாழ்க்கையில நான் கடந்து போன நாட்களில் ஒரு அற்புதத்தை செஞ்சாரு, அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிடாதீங்க. இல்ல இல்ல, ஒரு நோக்கத்தோடு அந்த அற்புதத்தை உங்க வாழ்க்கையில கர்த்தர் செஞ்சிருக்கிறாரு. இந்த அற்புதமும் அடையாளமும் ஒன்றோடு ஒன்று எப்பொழுதும் தொடர்புடையது. பார்த்துக்குங்க, அடையாளத்தையும் அற்புதத்தையும் ரெண்டாக பிரிக்கவே முடியாது. யோசுவா 3 மற்றும் 4 ஆகிய ரெண்டு அதிகாரங்களை நீங்க வாசிக்க வேண்டும். யோர்தான் நதி ரெண்டாக பிளக்கப்படுகிற ஒரு சமாச்சாரம் அங்க சொல்லப்பட்டிருக்குது. ஆசேருடைய கால்கள் பட்ட உடனே அப்படியே ரெண்டாக யோர்தான் நதி பிளக்கிறது. அந்த யோர்தான் நதி பிளக்கப்பட்டு போயிட்டே இருக்கிறாங்க. அந்த நதியினுடைய நடு மையத்துக்கு வந்த உடனே 12 கோத்திரங்களுக்கு அடையாளமாக 12 கற்களை எடுத்துக்கொண்டு அந்த யோர்தான் நதிக்கு அப்புறம் போன உடனே அக்கறையிலே அந்த கற்களை நிறுவு அப்படிங்கிறார். ஏன் நிறுவனம் அப்படின்னா, பிற்காலத்துல உன்னுடைய சந்ததியில உன்னுடைய பிள்ளைகள் வந்து என்னப்பா இங்க இத்தனை கற்கள் 12 கற்கள் இருக்குது, என்ன அது அப்படிங்கிற மாதிரி ஏதேனும் சமாச்சாரத்தை கேட்டாங்கன்னா அப்ப நீ சொல்லணுங்கிறாரு. அந்த 12 கற்களும் ஒரு அடையாளம். நாளை இந்த கற்கள் ஏதென்று உங்கள் பிள்ளைகள் உங்களை கேட்கும் போது இந்த கற்கள் இஸ்ரவேல் புத்திரருக்கு என்றைக்கும் நினைப்பூட்டும் அடையாளம் என்று சொல்லுங்கள். கற்கள் நினைப்பூட்டும் அடையாளம். அந்த காலகட்டத்தில் வாழ்கிற ஜனங்கள், சந்ததியில வருகிற பிள்ளைகள் இந்த 12 கற்களை பார்க்கும்போது நம்ம முற்பிதா தாத்தன் பாட்டன் பூட்டன்லாம் இந்த யோர்தானை கடந்து வந்திருக்காங்களாட்டிருக்குது. ஓகே ஓகே, அப்ப இந்த கற்கள் அடையாளமாக மாறுகிறது. அற்புதம் எப்ப நடந்தது? இவங்க தாத்தா பாட்டி காலத்துல அற்புதம் நிகழ்ந்தது. அந்த அற்புதத்தினுடைய பின் தொடர்ச்சி பார்த்தீங்கன்னா அடையாளம். யாருக்கு அடையாளம்? பின்னால வரக்கூடிய சந்ததிக்கு அது அடையாளமாக மாறுகிறது. எத்தனை யோர்தான் நதியை பிளந்து கடந்து வந்திருப்பீங்க. ஒரு காலகட்டத்தில் அவ்வளவு அற்புதங்களை ருசி பார்த்திருப்பீங்க இல்லையா? எதற்காக? உங்களை அடையாளமாக நீங்க வாழ்கிற சமுதாயத்தில் கர்த்தர் வைக்கக்கூடிய முகாந்திரமாக அந்த நாட்களிலே அந்த அற்புதங்களை எல்லாம் உங்க வாழ்க்கையிலே கர்த்தர் செய்தார் ஐயா. உங்களை கர்த்தர் இந்த விதங்களிலே அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் வைத்திருக்கிறார்.